Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, சன் டிவியில் சீரியல் பார்த்துருப்பீங்க, சினிமாவில் பல சென்டிமெண்ட் காட்சிகள் பார்த்துருப்பீங்க. நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையாரோட நடிப்பை பார்த்து மிரண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த 3 நாளில். என்ன காரணம்னா, இது நாடகம் சொன்னது வேறு யாரும் இல்லை, அந்த காயத்ரி அம்மையாரோட கணவர் இளவரசர் தான். அவர் நாங்கள் 2 பேர் லைவ் வீடியோ போட்டது நடித்தோம், சண்டை பிடிச்சி நடித்தோம், அதை வச்சு எப்படி வியூஸ் போகிறதுன்னு பார்த்துட்டு இப்போது அப்படியே பல்ட்டி அடித்து நான் நடிக்கலை, காயத்ரி மேலே எந்த தப்பும் இல்லை, என் மேலே தான் தப்பு அப்படின்ட்டு நியாயப்படுத்தி ஒரு காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பார். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மையார் அங்கே உட்காந்துட்டு இவர் ஃபோன் பண்ணுறாரு, அந்த ஃபோனில் அழுகுறாங்க. இனிமேல் மூஞ்சிலே முழிக்காத, இந்த மாதிரி எந்த அடி அடிக்கிறீங்க, இப்படியெல்லாம் அடிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அப்படியே சென்டிமெண்ட் காட்சி உருகி அழுகுறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவர் போதை போட்டு அடிக்கிறது அது புதுசு இல்லை. அப்புறம் அடித்த கடைசியில் என்ன சொல்லுவார்னா, எனக்கு போதையில் என்ன பண்ணுறதுனே தெரியல, அடித்தேனா எனக்கே தெரியலன்ட்டு ஒரு குண்டை தூக்கி வீசுவார். அப்புறம் காயத்ரி அம்மையார் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, எந்த ஐடியிலான இலாகாயு. இவர் அதே ஐடியில் தான் இவர் பேட்டி கொடுக்குறாரு, அதே ஐடியில் தான் அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. பக்காவான ஸ்கிரிப்டு, பக்காவான திரைக்கதை, உண்மையுமே சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருக்குது. அந்த அம்மா சொல்லுது, நாங்கள் ட்ராமா பண்ணி எங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னா ஒன்றும் வரப்போகிறது இல்லைங்க, ட்ராமா பண்ணால தான் உங்களுக்கு மினிமம் ஒரு 5-6 வீடியோவுக்கு சேர்த்து 10 லட்சம் வியூஸ் போயிருக்குது. இவரை மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஆளை நான் பார்த்ததே இல்லை. இவர் நான் நடிக்கலேன்னு சொல்லி போட்டு அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு வீடியோ போடுறாரு, நாங்கள் போட்டது உண்மையான வீடியோ தான், காயத்ரி மேலே எந்த தப்பும் இல்லைன்ட்டு சொந்த மனைவியே மேலே பழி போட்டு அப்படியே பல்ட்டி அடித்து பேசுகிறான்னா, சமீப காலமாக எந்த யூடியூப்லையுமே இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி நான் பார்த்ததில்ல. பணம் எப்படி வேணால் சம்பாதிக்கலாங்க, அதாவது எப்படி வேணால் வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் கண்டென்ட் போட்டு முழுக்க முழுக்க குடும்ப சண்டை, ஒரு பர்சனல் விட்றது இல்லைங்க, எல்லாமே யூடியூப்புக்கு தாரை வார்த்துட்டாங்க. யூடியூப்புக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இவங்க ஃபேமிலியை அப்படியே யூடியூப்பில் ஒப்படைச்சிட்டாங்க. அங்கே உட்காந்து அந்த அம்மா ஒரு பேட்டி கொடுக்குது, இவர் இங்கே ஒரு பேட்டி கொடுத்து சென்டிமெண்ட்டாக வந்து பேட்டி கொடுக்குறாரு. மொத்தத்தில் இவங்களோட நடிப்புக்கு பல டிவி சீரியலில் தள்ளி நிற்கணும். எதனால் நான் சொல்கிறேன்னா, காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தார், ஃபோன் பண்ணுறாரு, அந்த அம்மா அழுகுது. அப்புறம் அவங்க அம்மாவோட அம்மா வந்து பேசுது, நீங்கள் வந்து குடிக்காமல் திருந்தி வாழுங்க அப்படிங்கிறாரு. சரிங்க அத்தை, நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கணவன் மனைவி கண்டு நாங்கள் எதுக்கு வேலைக்கு போகணும், எங்களை வேலைக்கு போக சொல்கிறதுக்கு நீ யார், வேலைக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம், வேலைக்கு போனால் 10,000 15,000 சம்பளம் கொடுப்பாங்க. இப்போது கணவன் மனைவிக்கு சண்டை வந்துருக்குது, அதுக்கு வேண்டி இவர் வேலைக்கு போகிறாட்டுக்குது. இவர் வேலைக்கு போக மாட்டாருங்க.
வேலைக்கு போவார், 10 நாள் வேலைக்கு போவார். அந்த அம்மா இந்த வீட்டுக்கு வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக எப்பவும் போல் வீடியோ போடுவாங்க. எங்கள் வாழ்க்கை வரலாறு இதுதாங்க. வாழ்க்கை வரலாறு ஒரு பகுதி இதையும் எடுக்க வேண்டியதில்லை. மொத்தத்தில் இந்த மாதிரி ஒரு husband wife, content husband wife சமீப காலமாக எந்த யூடியூப்லேயும் பார்த்ததில்ல. அப்புறம் நிறைய பேர் அண்ணா குடிக்காதீங்க, சேர்ந்து வாழுங்க சேர்ந்து வாழுங்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நிறையா கணவன் மனைவி சண்டை நடந்துருக்குது. எந்த கணவன் மனைவிக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்கன்னா எங்கேயும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இவர் கொடுப்பீங்கன்னா என்ன காரணம்னா அடிக்ட் ஆகிருக்கிறீங்க. அதாவது முழுக்க முழுக்க எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாங்க, எந்த வழியில வேணால் சம்பாதிக்கலாங்க. ஆனால் இப்படி கண்டென்ட் போட்டு சம்பாதிக்கிறது நான் பார்த்ததில்ல. இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்டால் இவங்களுக்கு இதுதான் பொழப்பு. என்ன காரணம்னா முழுக்க முழுக்க இவங்க இதுவே தொழிலாக வச்சுருக்குறாங்க. இந்த வீடியோவில் பல வீடியோ நான் சொல்லியிருப்பேன். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் கூடி ஆகலை, இந்த வீட்டில் அவ்வளோ சண்டை நடந்திருக்குது. பல வீடு மாறி இருப்பார் 6 மாதத்தில். இந்த வீட்லையாவது இருப்பாங்கனாட்டா இந்த வீட்டில் ஆரம்பத்திலே என்ன சொன்னேன், கண்டிப்பாக இவர் 10 நாள் நல்லா இருப்பார், 20 நாள் குடிப்பார்னு சொன்னேன். ஒரு மனுஷனுக்கு பணம் முக்கியம் கிடையாது, மானம் மரியாதை முக்கியம். அந்த மானம் மரியாதை போச்சுன்னா நீங்கள் எங்கே போய் என்ன சம்பாதிச்சாலுமே அதை வந்து திரும்ப வாங்க முடியாது. கோடி கோடியாக சம்பாதிச்சாலுமே அந்த மானம் இல்லைன்னா வெளியே போய் தலை காட்ட முடியாது. இவ்வளோ ஒரு விஷயத்தை விடாமல் யூடியூப்பில் உட்காந்துட்டு வீடியோ போட்டு அதில் வியூஸுங்கிற பேரில் வருமானம் பார்த்துட்டு இவ்வளோ சம்பாதிச்சுட்டு இவங்கெல்லாம் எப்படி போய் வெளியே தலை காட்டுவாங்கன்னா கண்டிப்பாக தலை காட்டுவாங்க. இன்னொரு 10 நாள் கழித்து தங்க மயில் தகர மயிலுன்ட்டு வீடியோ போடுவாங்க. அப்போ யாராவது பேட் கமெண்ட் பண்ணிங்களா அவங்கள பிடிச்சி திட்டுவாங்க. அப்படி ஒரு நடிப்பு நடித்து தான் இந்த கண்டென்ட் வீடியோ கிட்டத்தட்ட 10 லட்சம் வியூஸ் போயிருக்குது. எல்லா வீடியோ சேர்த்து அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க நாங்கள் நடிக்கலை, நாங்கள் எதுக்கு ட்ராமா போடணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பக்காவான ஸ்க்ரீன் ப்ளே, பக்காவான ஸ்கிரிப்டு, அதை நம்பி ஏமாந்தது அவங்க சப்ஸ்கிரைபர் தான். அவங்க சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே மாற போகிறதில்ல. முழுக்க முழுக்க ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறது பல யூடியூபர் இருக்குங்க. எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு இவங்க ஒரு உதாரணம். நீங்கள் வந்து பல ஃபேமிலி யூடியூபரில் போய் பாருங்கள். நான் ஆல்ரெடி நிறைய சேனல் பேர் சொல்லியாச்சு. எந்த ஒரு சேனலுமே இப்படி ஒரு சண்டை வீடியோ, பர்சனல் வீடியோ யூடியூப்பில் வெளியிட்டு அதை வந்து வியூஸ் பார்த்தது பார்க்க மாட்டாங்க, பார்த்ததில்லை. நானும் இது வரைக்கும் பார்த்ததில்லை. இந்த மாதிரி மட்டமான கீழ்த்தரமான செயல் செய்யக்கூடியவர் நம்ம இளவரசர் தான். அவருக்கு இளவரசர்னு பேர் வச்சிருப்பால, குடியரசர்னு பேர் வச்சுருக்கலாம். அவர் நீங்கள் என்ன தான் தலைகீழ் நின்று தண்ணி குடித்தாலுமே குடிக்காதே குடிக்காதீங்கன்னா 20 நாளைக்கு நல்லா இருப்பார். அந்த 10 நாளே ரொம்ப மோசமாக நடந்துக்குவார். அப்புறம் குடிச்சிட்டு மனைவி அடிக்கிறாராமா, அதையும் வந்து வீடியோ போட்டு அதையும் வியூஸ் பார்க்குறாங்கன்னா இவங்களெல்லாம் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் ஒரே ஐடியில் தான் 2 பேரும் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த அம்மா அன்றைக்கி சொல்லிச்சு, அவங்க நாங்கள் லாக் அவுட் பண்ணியாச்சு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் அதே ஐடியில் 2 பேரும் வந்து வீடியோ போடுறாங்கன்னா இதில் எதை இது ட்ராமான்னு சொல்லாமல் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவங்க இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இவங்க இதுவும் இது காலம் கடந்து போகும்னு சொல்லுவாங்க. இதையும் மீறி பல வீடியோக்கள் அரங்கேற்றுவாங்க. அதையும் வந்து பார்த்து ரசிங்க. என்ன காரணம்னா லட்சக்கணக்கில் வருமானம், ஒரு 10 லட்சம் வியூஸ் போயிருக்குது. அதாவது மாதம் ஃபுல்லாக எடுக்க வேண்டிய டாலரை ஒரே 4 நாளும் கூட இல்லைங்க, 3 நாளில் எடுத்துட்டார். அப்போ இவருக்கு என்ன கவலை? இவருக்கு மானம் போனான்னா மரியாதை போனான்னா ஒழுக்கம் இருந்தானே இல்லைன்னு என்ன? நம்மளுக்கு தேவை வருமானம். அந்த வருமானத்துக்கு வேண்டி என்ன வேணால் பண்ணுவாங்க. நாம் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பேசினா நாம் சப்ஸ்கிரைபர்லாம் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. மொத்தத்தில் ஒரு ஃபேமிலி யூடியூபர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இவங்களை சொல்லலாம். பல ஃபேமிலி யூடியூபர் நானும் பார்த்துருக்குறேன், சண்டை பிடிப்பாங்க. ஆனால் அது வந்து யூடியூப்லலாம் போட மாட்டாங்க, பொத்தாம் பொதுவாக பிடிப்பாங்க. இவர் அவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக மனைவி பற்றி சொன்னார். நாங்கள் பேசினதெல்லாம் நடிப்புன்னு சொல்லி போட்டு அடுத்த நாளே வந்து நாங்கள் வந்து நடிக்கலைங்க, காயத்ரி மேலே எந்த தப்பும் இல்லைன்ட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன சொல்கிறான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இவங்க சப்ஸ்கிரைபருக்கு இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, என்றைக்குமே சுயசந்தரம் வரப்போகிறதில்ல. இந்த மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணி வருமானத்தை கொடுக்குறாங்கன்னா அவங்களால என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு ஃபேமிலி யூடியூபர்னால் நல்லா சந்தோஷமாக குடும்பத்தோடு நல்ல நல்ல வீடியோ போட்டு வாழணும். வாழ்க்கை ஃபுல்லாக சண்டை சச்சரவு, குடும்பத்தை காட்டி வீடியோ, சண்டை பிடிச்சிட்டு வீடியோ, குடிச்சிட்டு வீடியோ, இதை போட்டு சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு நாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மொத்தத்தில் சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. ஆனால் இப்படியெல்லாம் போய் சம்பாதிச்சு இந்த பணம் கண்டிப்பாக நம்மக்கிட்ட நிற்கணும்னு கேட்டால் கண்டிப்பாக நிற்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு வழியில் போகும் தான் சொல்லுவேன். சுய சிந்திப்பு நிறைய இருக்குதுங்க.